வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களது பதவி மட்டுமல்ல, அரசியலிலும் அவர் விலக்கப்படுவார். இதனால் எடப்பாடி பழனிசாமியின் ஒட்டுமொத்த கதையும் முடியப்போவதாக அதிமுகவின் மிக மிக முக்கியமான முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் தெரிவித்துள்ளார்கள். சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் 89 மாவட்ட பொறுப்பாளர்களை நியமித்தார். இதில் செங்கோட்டையன் அவர்களது பெயர் இடம்பெறவில்லை. இதனால் செங்கோட்டையன் அவர்களிடம் இதை பற்றி கேட்டபொழுது, அதற்கு அதிமுகவின் மாவட்ட பொறுப்பாளர்களை மூத்த நிர்வாகிகளைத்தான் நியமனம் செய்வார்கள். நான் மூத்த நிர்வாகி கிடையாது, அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் மட்டும்தான் என்றும் தெரிவித்திருந்தார். இது மிகப்பெரிய ஒரு கேள்வியை எழுப்பியது. காரணம், எடப்பாடி பழனிசாமியை விட செங்கோட்டையன் அவர்கள் சீனியர். அது மட்டுமல்ல, அதிமுகவை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கின்ற இடத்தில் செங்கோட்டையன் அவர்கள் இருப்பதற்கு தகுதியானவர்தான். அன்று கூவத்தூரில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலா அவர்களால் தேர்வு செய்யப்படாமல் இருந்தால் செங்கோட்டையன் அவர்கள்தான் நிச்சயம் அந்த இடத்திற்கு தகுதியானவராக இருந்திருப்பார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலாவின் காலை பிடித்து அந்த இடத்திற்கு வந்துவிட்டார். அதனைத் தொடர்ந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு பின்னால் அப்பொழுதே 14 அமைச்சர்கள் மற்றும் 3 எம்எல்ஏக்களுக்கு மேலாக இருந்தார்கள் என்றும் கூறப்படுகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் விதமாக செயல்படக்கூடிய வகையில் தற்பொழுது நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது ரகசிய கூட்டம் ஒன்றை செங்கோட்டையன் அவர்கள் வைத்திருக்கிறார். இதனால் அதிமுகவில் பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் செங்கோட்டையன் பக்கம் வந்தால் எடப்பாடி பழனிசாமியின் கதை முடிந்துவிடும். அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகின்ற சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி வாய்ப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெரும் ஆதரவுகள் செங்கோட்டையன் பக்கம் இருப்பதால் ஒன்று செங்கோட்டையனுக்கு ஆதரவுகளை பெறக்கூடிய வகையில் எடப்பாடி செய்ய வேண்டும், அல்லது எடப்பாடியே அதிமுகவில் செங்கோட்டையன் அவர்கள் நீக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டால் நிச்சயம் அதிமுக மிகப்பெரிய அளவில் உடையக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தும். இதனால் அரசியலிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முழுமையாக நீக்கப்படுவார், அரசியலில் அனாதையாக்கப்படுவார் என்றும் கூறப்படுகிறது.